Nextgen நேயர்கள் அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரங்கள். நான் உங்கள் டாக்டர் ஓம் சக்தி ராஜா. இது அக்டோபர் மாதத்தினுடைய பலாபலன்கள். ஓம் ஸ்ரீ ஸ்ரீங் சிவயவ சிவாவா சிவரூபிணியேவா ஓம் சக்தி தாயே போற்றி. சர்வம் சக்திமயம். அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி உமையனுடைய அருளோடும் உங்களுடைய பேரன்பும் ஆதரவோடும் மாத பலன்கள். ஒவ்வொரு மாதமும் சூரியனுடைய இயக்கங்கள், மாத கிரகங்கள் சொல்லக்கூடிய சுக்கிரன், புதன், இந்த செவ்வாய், இந்த முக்கூட்டு கிரகங்களுடைய நகர்வுகள், இதை கொண்டு தான் ஒவ்வொரு மாதமும் நம்ம பன்னெண்டு ராசிகளுக்கு பலன்கள் சொல்லிட்டு இருக்கோம். அதனுடைய வரிசையில் ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் முப்பத்தி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை ஆக முப்பது நாட் முப்பத்தி ஓரு நாட்கள் பன்னெண்டு ராசிக்கும் இந்த கிரக இயக்கங்கள் எவ்வகையில் சாதகத்தை தருகின்றன, அதான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். முதல்ல இந்த கிரகங்களுடைய அடைவுகளை நம்ம பார்க்குறோம். மிதுனத்தில் குரு பகவான் சஞ்சாரம் பண்ணுறார். சுக்கிரன் கேது சிம்மத்திலையும், சூரியன் புதன் கன்னி ராசியிலையும், செவ்வாய் பகவான் துலாத்திலையும், சந்திர பகவான் தனுர் ராசியிலையும், ராகு பகவான் கும்பத்திலும், சனி பகவான் வக்கரகதியாக இந்த மாதம் ஆரம்பத்திலிருந்தே வக்கரகதியாக மாதம் முழுவதுமே வக்கரம் பெற்று மீனத்தில் சஞ்சாரம் பண்ணுறாங்க. இந்த மாதத்தில் கிரக இயக்கங்கள் வந்து அற்புதமாக இருக்குது. மூன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் புதன் பகவான் கன்னியிலிருந்து துலாத்திலையும், அது மட்டும் இல்லாது இந்த மாதத்தினுடைய கடைசியில் இருபத்தைந்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் புதன் மறுபடியும் துலாத்திலிருந்து விருச்சிகத்துக்கு பயிற்சி ஆகிறார். சரி, பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று சுக்கிரன் சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு பயிற்சி ஆகிறது. அதே காலகட்டத்தில் பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சூரியன், அதாவது ஐப்பசி ஒன்று அன்னைக்கு சூரியன் கன்னியிலிருந்து துலாத்துக்கு பயிற்சி ஆகிறது. அதை விட ஒரு முக்கியமான விஷயம், கூடுதல் பயிற்சி என்ன நடக்குது அப்படின்னா, இந்த பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பரிகார கிரகம் சொல்லக்கூடிய கிரகங்களுக்கெல்லாம் தலையாய கிரகம் குரு பகவான் மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு ஸ்தான பலம் பெறார். அதாவது கடகத்தில் குரு பகவான் ஆட்சி பெறுகிறார், ஸ்தான பலம் பெறுகிறது. மிக மிக சிறப்பான ஒரு பலனை கொடுக்க போகிறது. இருபத்தெட்டு, அதாவது இந்த மாதத்தினுடைய இறுதியில் இருபத்தெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று செவ்வாய் பகவான் துலாம் ராசியிலிருந்து தன்னுடைய வீடான விருச்சிகத்துக்கு ஸ்தானம் பெறும். அப்போ குரு பகவான் ஸ்தான பலம் பெறுறார், செவ்வாய் பகவான் ஸ்தான பலம் பெறுறார். இந்த காலகட்டத்தினுடைய சிறப்புகள், ஏனைய சிறப்புகள் என்ன, எந்த வகையில் ஏற்றம் பெறப்போகிறீர்கள், எல்லா வகையிலும் சாதக பலன்கள் என்ன, பாதக பலன்கள் என்ன, இதெல்லாம் முழுவதுமாக இந்த வீடியோ தொகுப்பில் நம்ம பார்க்கலாம் வாங்க. துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் மிகப்பெரிய ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதம்.
ஏன்னா ராசியில் லாபாதிபதி நீச்சமாகிறார். என்ன சார், ஒரு நீச்சம் பெற்ற கிரகம் எப்படி பலனை தரும் அப்படின்னு இருக்கிறோம்னா, ஒரு ஜாதகத்தை எடுத்துட்டோம் அப்படின்னா நீச்ச கிரகம்தான் அதீத தேடுதல்களை கொடுக்கும். ஆமாம், ஒரு ஜாதகத்தில் குரு நீச்சமாக இருக்குது அப்படின்னா அவங்க கல்வித்துறைக்கு போனாங்கன்னா அந்தளவுக்கு மிகப்பெரிய ஒரு பேராசிரியராக வருவதற்கு, நிதி சார்ந்த தொழில் போகிறாங்க, கேஷியராக வர்றதுக்கோ, பண பரிமாற்றத்துறையில் இருக்கிறதுக்கு, ஆடிட்டிங் துறையில் இருக்கிறதுக்கு இந்த குரு நீச்சம் அடைஞ்சவர்களுக்கு அது ஒரு ப்ளஸ்ஸாக அமைஞ்சு. ஏன்னா தேடுபவர்கள், இப்போ எந்த கிரகம் நீச்சத்தை தருகிறதோ அந்த கிரகத்தினுடைய சாரல், அந்த கிரகத்தினுடைய பலன்கள் எல்லாமே என்ன பண்ணுவான்னா தேடக்கூடிய பா விஷயங்களை கொடுத்துரும். அந்த மாதிரி ராசியில் சூரிய பகவான் லாபாதிபதி நீச்சமாகிறது லாபங்களை தேடக்கூடிய விஷயங்கள். ஆமாம், எங்கெல்லாம் நமக்கு எந்த துறையில் லாபம் இருக்கும், எவ்வளவு போட்டால் எவ்வளோ முதல் வருது, இந்த கணக்கு வழக்குகளை சரிபார்க்கக்கூடிய ஒரு மாதமாகும். அப்போ நல்ல ஒரு தீர்க்கமாக யோசனை பண்ணி ஒரு காரியத்தை செய்யக்கூடிய ஒரு மாதமாகும் இந்த மாதம் அமையும். முதல் விஷயம். பன்னெண்டாம் இடத்துல சுக்கிரன் வரக்கூடிய காலம் வந்து பர்வத யோகம் சொன்னான். இந்த யோகத்தை என்ன சொல்கிறா அப்படின்னா பர்வத யோகம் சொல்கிறான். தன்னுடைய ஐம்புலன்களும் மகிழ்ச்சி தரக்கூடிய சம்பவங்கள் எல்லாமே நடக்கும். அப்போ ஐம்புலன்கள்னா என்ன சார்? கண், காது, செவி, வாய், மூக்கு, இந்த விஷயங்கள் எல்லாமே. அப்போ நல்ல உணவுகள் கிடைக்கும், நல்ல நுகர்வுத்தன்மைகள் கிடைக்கும், எல்லா வித சுகங்களும் கிடைக்கும். அப்போ படுக்கை அறை சுகங்கள், தாம்பத்திய உறவுகளே உங்களுக்கு வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கும். ஆமாம், அப்போ குடும்பத்தில் சந்தோஷங்கள் தாண்டவமாட போகிறது அப்படின்னு சொல்லலாம். பணபரஸ்தானம் இயங்குது சார். உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்தை குரு பார்க்குறார். ஆமாம், ராசிக்கு ரெண்டாம் இடத்தை குரு பார்க்குறச்ச கல்வி நிலையில் உயரப் போகிறீங்க, குடும்பத்தில் குதூகலம் உண்டாக போகிறது, உங்களுடைய வாக்கு பலம் உருவாக போகிறது. ரெண்டாம் இடத்துல செவ்வாய் ஸ்தான பலம் படுறதுனால பல் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்கனவே இருக்குது அப்படின்னா எலும்பு சார்ந்த பிரச்சனை இருக்குது, எலும்பு தேய்மானம் இருக்குது, அப்போ முட்டிக்கு முட்டி வலிக்குது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் சொல்லிட்டு இருக்கவங்களுக்கு கூட அதனுடைய தீர்வுகள் கிடைப்பதற்குண்டான சூழ்நிலைகள் எல்லாமே கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆமாம், ஏழுக்குரியவன் ரெண்டாம் இடத்துக்கு வரும்பொழுது இந்த காலகட்டத்தில் நீங்கள் கேர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, மனைவி இருக்கும்போதே இணை மனைவி ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஆமாம், இதில் கன்ஃபார்மாக உண்டு. அது கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். நீங்கள் என்ன சார் இது பாசிட்டிவ் தானே அப்படின்னா, இந்த நிகழ்வுகள் நடக்கும்போது பாசிட்டிவ் தான், அது விவரம் தெரிஞ்சு வெளியில் வந்தால் உங்களுக்கு நெகட்டிவ் தான் நடக்கும். அப்போ குடும்பத்தில் பிரச்சனைகள் வரும். இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வார்த்தைகளில் வேகங்கள் இருக்கக்கூடிய விஷயங்களையும் வேகத்தோடு பேச வேண்டும். அப்போ என்ன பேசுகிறோம், பேசிட்டு நம்ம சமாதானம் பண்ணுறோமா, அப்போ பேசுகிறதுக்கு முன்னாடி யோசித்து பேசணும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயங்கள். ஏன்னா செவ்வாய் காரகத்துவம் இருக்கிறதுனால வீரமான பேச்சு, வேகமான பேச்சு எல்லாமே வரும். அதே காலகட்டத்தில் குரு செவ்வாயினுடைய யோகம் என்ன பண்ணும் அப்படின்னா, இந்த அரசியலில் பேச்சுத்துறையில் இருக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு எல்லாம் ஒரு பெரிய உயரிய பண்புகள், பதவிகள் எல்லாமே கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இலக்கியத்துறை, இசைத்துறை, நாடகத்துறை, கலைத்துறை, இந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு எல்லாமே ஏற்றமிகு மாதமாக இந்த மாதம் அமையப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். அதே காலகட்டத்தில் நான்குக்குரியவன் ஆறாம் இடத்துல வக்கரகதி ஆகிறதுனால திடீர்னு ஒரு கட்டிய வீடாக வாங்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை. பணமே இல்லை சார், நான் எங்கே சார் வாங்கிறது, கடன் காட்சி வாங்கி தான் வாங்க முடியும். அப்போ யாராவது ஒருத்தர் முக்கிய ஆலோசகரனுடைய துணையோடு, நான் எதிர்பார்க்கவே இல்லை சார், எனக்கு இந்த காலகட்டத்திலலாம் வீடு அமையும்னு நான் நினச்சி கூட பார்க்கல, ரொம்ப நாளாக நினச்சிருந்தேன் ஒரு வாகனம் வாங்கலான்னு சொல்லிட்டு மிராக்கலாக வந்தது சார். இந்த ஜப்தியான வீடுகள் வாங்கிறது, இந்த ஜப்தியான வாகனங்கள் வாங்கிறது, இந்த விஷயங்கள் எல்லாம் இந்த மாதத்தில் உங்களுக்கு டைஅப் நடக்கும். அதே நேரத்தில் ஒரு தொழில் பண்ணிகிட்டே இருக்கீங்க, அந்த தொழிலில் அந்த முதலாளியே என்ன பண்ணுவாருன்னா, இதுக்கப்புறம் இந்த தொழிலை நீ துறையை நீ பார்த்துக்கோ அப்படின்னு ஒரு வாய்ப்புகள் கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமையும் அப்படின்னு சொல்லப்படுது. விவசாய நிலங்கள் விற்பனைக்கு வர்றது, இந்த விஷயங்கள் எல்லாம் நடக்கும். வீடு கட்டி விற்கிறவங்க, இந்த சிவில் துறையில் இருக்கிறவங்க, இந்த ஹார்ட்வேர்ஸ் துறையில் இருக்கிறவங்க, கொடுக்கல் வாங்கல இந்த ஃபைனான்ஸ் துறையில் இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் டபுள் இன்க்ரிமெண்ட் கிடைக்கும். உடனடியாக வீடு விற்பனையாகும். நல்ல ஒரு வருமானங்களை ஈட்டக்கூடிய ஒரு மாதம் அப்படின்னு ஒரு விஷயத்தை இந்த விஷயத்தை சொல்லலாம். திருமணம் ரொம்ப நாளாக லவ் பண்ணிட்டு இருக்கேன் சார், ரொம்ப நாளாக ப்ரப்போசல் சொல்லணும்னு சொல்லிட்டு இருக்கேன். அப்போ இந்த திருமண வாய்ப்புகள் என்பது பிரகாசமாக இந்த மாதம் உங்களுக்கு தெரிகிறது. இரண்டாவது திருமணம் அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா, அப்போ இவ்வளவு நாளாக எதிர்பார்த்துருந்தோம், முதல் மனைவி தான் சரியில்லை, டைவர்ஸ் கொடுத்துட்டு போயிட்டா, அப்போ இரண்டாவது திருமணம் எனக்கு யோகமாக இருக்குமா அப்படின்னா, ஏன்னா புதன் லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துக்கு வர்றதுனால, அந்த பாவகாதிபதி பாக்கியாதிபதி ரெண்டாம் இடத்துக்கு வர்றதுனால உங்களுக்கு குடும்பத்துக்குள்ளேயே, ஒற்றுமைக்குள்ளேயே, சொந்த பந்தங்களுக்குள்ளேயே இந்த இரண்டாவது திருமணம் அமைவதற்கு உண்டான சூழ்நிலை நடக்கும். வேலை பார்க்கும் இடங்களிலேயே மனைவி அமைவதற்கு உண்டான பாக்கியஸ்தானங்கள் எல்லாமே நடைபெறும் அப்படின்னு சொல்லப்படுது. ராசிக்கு பத்தில் குரு வரக்கூடிய காலங்கள் வந்து உத்தியோக மாற்றங்கள் கிடைக்கும். அப்போ ஏற்கனவே இருந்த தொழில் மாறும், உத்தியோகம் மாறும், பதவிகள் மாறும், டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும். இந்த விஷயங்கள் எல்லாமே நடக்கும். இப்போ லாபங்கள் உங்களை தேடி வரும். மூத்த சகோதரனால் ஒரு வெற்றி வாகை சூடக்கூடிய வாய்ப்புகள். அப்போ பயணங்கள், தொழில் ரீதியான பயணங்கள், ஏற்றுமதி இறக்குமதி பிஸ்னஸ்கள், இது எல்லாமே இந்த மாதத்தில் உங்களுக்கு சக்ஸஸ் கிடைக்கும். மேலும் உங்களுடைய இந்த மாதத்தினுடைய வெற்றி பெறுவதற்கு எப்பொழுதுமே காவல் தெய்வங்களுடைய வழிபாடுகள் உங்களுக்கு சால சிறந்தது. ஐயனாரப்பன், சாமுண்டீஸ்வரி, இந்த வனதுர்க்கை, இந்த மாதிரி முனியாண்டி, இந்த மாதிரி மதுரை வீரன், இந்த மாதிரி காவல் தெய்வங்களுடைய வழிபாடு உங்களுக்கு வெற்றியை தரும். வாழ்க வாழ்க வாழ்க.